அவனுங்க சொல் பேசி கேட்காம டிக்கெட்டை போட்டானுங்க. இது இன்னும் வரல. இது எப்போ வரும்னு வேற தெரியல. இதுக்கு ஃபோனும் பண்ண முடியல. இது வந்து கிளம்பி திருப்பி எப்போ அங்கே போகிறது ஒன்றும் புரியல. இதுங்களா
அப்பா அவள் தான் வந்துட்டாளே. அவள் வரும்போது அம்மா நான் வந்துட்டுன்னு குரல் கொடுத்துட்டு வந்ததுனால தான்ப்பா நானே வந்தேன். சரி அவளை பார்க்கலான்ட்டு.
என்னம்மா சொல்கிறா, வந்துட்டாளா?
ஆமாப்பா வந்துச்சு, வந்து ட்ரெஸ் மாற்ற போயிருக்கு, வரோம் இருங்க.
ஆமாம்ப்பா வந்துட்டா. எனக்கே அவள் கண்ணுக்குள்ளே இருக்கிறாப்பா. ஊருக்கு போனால் கடைசியில் அங்கே உடம்பு சரியில்லாமல் அட்மிட் ஆகி சரி இங்கே வந்து பார்க்கலான்னா எங்கே வந்த அன்றைக்கே கிளம்பிடுச்சு. இது இப்போ திருப்பி வந்து கிளம்புது. அது ஏன் தான் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கோ? சரி ஓடட்டும், நல்லது நடந்தால் சரி. அவங்க அப்பா வேறு புலம்பிக்கிட்டே இருந்தார், அதை பார்க்க முடியலன்னு. பாவம் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தார் மனுஷன். டைம் ஆகுதுன்னு இப்போ தான்ப்பா கிளம்புனாரு. திருப்பி இது ஊருக்கு போயிடுது, திருப்பி இது வந்து அதுக்கப்புறமா தான் அவர் பார்ப்பார். பாவம் புலம்பிகிட்டே போயிருக்கார். எங்கே இதுவும் ஓட்டமாகவே இருக்குது. இது எப்போ தான் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து இது வாழ்க்கையை வாழ்வோம். ஓடிக்கிட்டே இருக்குப்பா, கடுப்பாக இருக்குது.
இந்த வாட்டி போகுது இல்லை, எல்லாம் சரியாயிடும், பார்க்கலாம். கடவுள் இருக்கார்ல.
நானும் அவரை தான் நம்புகிறேன். அது ஆசைப்பட்டதெல்லாம் நடந்தால் சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே பயம் இருக்கேப்பா.
அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவளுக்கு கிடைக்குமா? நீ ஏம்மா கவலைப்படுற?
என்னதான்ப்பா பேசுறீங்க? அவன் என்ன அப்படி கஷ்டப்படுறா எனக்கு புரியலையே. அது இஷ்டத்துக்கு தான் எல்லாம் நடக்குது, அது இஷ்டத்துக்கு தான் பண்ணுது. ரொம்ப தான் பண்ணீங்க, அதுக்கு செல்லம் கொடுக்குறீங்க.
ஐயோ இதை மறந்துட்டேன் பாருங்களேன். உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். சிவா வரதை அவகிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. அவகிட்ட அவள் கிளம்புறதை மட்டும் சொல்லுங்க. அவள் அதுக்கு ஏற்ற ஏற்பாடை மட்டும் பண்ணி கிளம்பட்டும். இப்போவே சொன்னா அவன் வானத்துக்கு பூமிக்கு குதிக்க ஆரம்பிப்பா. அப்புறம் சொல்லிட்டா உன் பிள்ளைங்க தான் கஷ்டப்படுவாங்க, புரிஞ்சுதா? அதனால அமைதியாக விட்டுருங்க. அது கிளம்பட்டும். நாளைக்கு கிளம்பும்போது தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அதை சமாளிச்சுக்கலாம். அந்த நிமிஷம் அதை சமாளிச்சுக்கலாம். இப்போதுலேருந்தே தெரிஞ்சா அவள் பிடிவாதத்தை என்ன வேணா பண்ணுவா. கடைசி நிமிஷம் தெரிஞ்சாதான் அவன் கொஞ்சம் மாறுவா. சொல்லிட்டேன்.
ஆமாம்ப்பா நீங்கள் சொல்கிறது சரிதான். இப்போ தெரிஞ்சதுன்னா பிடிவாதத்தை ஒன்றும் பண்ண முடியாது. கிளம்பிட்டா கூட சரி கிளம்பிட்டா அப்படின்னு கொஞ்சம் மனசு மாறுவா. இல்லை ஏதாவது அப்போ ஏதாவது பேசிடலாம். ஆனால் இப்போ வீம் பிடிச்சானா ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துப்பா, வரக்கூட மாட்டாப்பா. அவளுக்கு நிஜமாக தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது.
எனக்கு தெரியாதுப்பா, அவளை சமாளிக்க என்னால் முடியாது. தாத்தா வச்சு அம்மா வச்சு நீங்கள் சமாளிச்சுக்கோங்க. அவங்க பொண்ணை வண்டி ஏற்ற வேண்டியது உங்கள் பொறுப்பு. மறும் பிள்ளையும் பிள்ளையும் காத்து நிற்கிறது உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அது என் பேச்சு எப்படி கேட்க போகிறது இல்லை. அம்மா வச்சு பொண்ணாச்சு, நான் சொல்ல மாட்டேன். அவ்வளோதான் நான் பண்ணுவேன். ஃப்ளைட் ஏற்ற வேண்டியது உங்கள் பொறுப்பு.
ஓ அப்படியா, சரிம்மா சரி. என் பொண்ணு தானே, நானே பார்த்துக்கிறேன். என் பொண்ணு எப்படி அனுப்பிக்கணும்னு எனக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம்.
சரிங்கக்கா சரி.
ஹாய்மா, ஹாய் தாத்தா, ஹாய் மம்மி, எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க?
வாடி வா. இப்போ தான் ஒரு அம்மா உயிரோட இருக்கான்னு உனக்கு தெரிஞ்சுதா? இப்போ தான் பார்க்கணும்னு தோணுச்சு, இப்போ தான் பேசணும்னு தோணுச்சு இல்லை? உடம்பு சரியில்லாமல் போன பொண்ணு அப்படியே ஊருக்கு போயிட்டல. வாங்க இங்கே வான்னு.
வர்றேம்மா, கத்தாதீங்கம்மா. எங்கள் ஊரில் நல்லா சுற்றி பார்த்தீங்களாம்மா? ஜாலியாக இருந்துச்சா? எங்கள் அப்பா கூட சண்டை போடலல்ல? சந்தோஷமாக தானே சுற்றி பார்த்தீங்க? மற்றவங்க யாரும் உங்களை எந்த தொந்தரவும் பண்ணலல்ல? உடம்பு வலி, கை கால் வலி அதெல்லாம் எதுவும் இல்லைல்ல? மாத்திரைலாம் கரெக்டாக போட்டிங்களா? சுகர் பிபி எதுவும் ஏற்றிட்டுலாம் வரலல்ல?
ஏம்மா டாக்டர் அம்மா, அதெல்லாம் எதுவும் ஏற்றிட்டு வரல, நல்லா தான் இருக்கும், நல்லா தான் சுற்றி பார்த்தோம், சந்தோஷமாக தான் இருந்துட்டு வந்தோம். உங்கள் அப்பாவை நான் எந்த தொந்தரவும் பண்ணலம்மா, எந்த தொந்தரவும் பண்ணலை.
அப்போ சரி. நீ ஆமி இப்படி தலையை விரிச்சு போட்டுன்னு உட்காந்துட்டு இருக்க?
இல்லடி, இப்போதான் என்ன வச்சா அதுக்கு அக்கா வந்தாங்களா அப்படி பேசிட்டு இருக்க. தலை வரல, வேற ஒன்றும் இல்லை.
ஓ ஓகே ஓகே. என்ன தாத்து எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
யாருமா நீ? என்னால கண்ணு தெரியுதா உனக்கு? ஊருக்கு வந்த சொல்லாம கொள்ளாம பின்பக்கமா ஓடிட்ட. சரி திரும்பி வருவேன்னு பார்த்தா அங்கிருந்து வேற எங்கேயோ ஓடிட்ட. ஒரு ஃபோன் இல்ல, ஒரு மெசேஜ் இல்ல, எதுவும் என்கிட்ட சொல்றது இல்ல. எல்லாம் அப்படியே அப்பா மாமா கிட்டே பேசிக்க வேண்டியது. மற்றவங்களுக்கு கூட ஃபோன் பண்ண முடியுது, எங்களுக்கு பணம் வரல. இதோ இப்போ வரீங்க, என்ன ஒன்னா பாசம் பேசிடணும் அதானே?
ஓ ஃபோன் வரைக்கும் தெரிஞ்சிடுச்சு. அதானே நீங்கள்லாம் யார்? ஒன்றுக்குள்ளே ஒன்று, மண்ணுக்குள்ளே ஒன்று. நாங்களாம் அப்படியா?
ஏய் என்ன கதை, ஃபோன் கதை?
அத அப்புறமா சொல்கிறேன்.
என்னடி அப்புறம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, ஏதோ நடந்திருக்கு போல இருக்கே.
நடந்துச்சு நடந்துச்சு. அம்மா மாத்திரைலாம் ஒழுங்காக போட்டிங்க தானம்மா? ரெண்டு பேரும் எதுவும் மாத்திரைலாம் விடலைல்ல?
வீடல்லடி எல்லாம் கரெக்டாக தாண்டி போட்டோம்.
அப்பா எங்கம்மா? அப்பா வந்திருப்பாருன்னு நினச்சேன்.
உனக்காக இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தார், இப்போ தான் கிளம்பி ஊருக்கு போனார்.
ஊருக்கா? ஏன்?
அதாண்டி அங்கேருந்து பொருள்லாம் வாங்கிட்டு வந்தார்ல, அது ரெண்டு கோயிலுக்கு போனாலும் அந்த பிரசாதம் பிரசாதம்லாம் தாளாதுல்ல, அதனால் அவங்க அண்ணன் தம்பிங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வரலாம், தங்கச்சி வீட்டுக்குன்னு கிளம்பலான்னு யோசிச்சார். சரி உன்னை பார்த்துட்டு தான் போகணுன்னு காத்துட்டு இருந்தார். ஆனால் அவங்க அண்ணன் ஏதோ ஊருக்கு போகிறாராமே நாளைக்கு காலங்காத்தால, அண்ணனுக்கு முதல்ல கொடுக்காம மற்றவங்களுக்குலாம் கொடுத்த பிரச்சனை ஆகிடும்ல. அது அவர் இல்லாமல் போனாலும் அவங்க ஏதாவது சண்டை வலிப்பாங்க, அவங்க தான் அவங்கள பற்றி தெரியும்ல, அதனால் கிளம்பிட்டார். அவர் ஒரே வருத்தப்பட்டு தான் போயிருக்கார், உன்னை பார்க்க முடியல, உடம்பு சரியில்லாத பொண்ணு பார்க்காம விட்டுட்டோமே பார்க்காம விட்டுட்டோமே புலம்பிக்கிட்டே போயிருக்கார். ஃபோனை போட்டு பேசு.
சரிம்மா பேசுகிறேம்மா, இப்போவே பேசுகிறேன். என் ஃபோன் எங்க?
ரூம்ல எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன் பாரு, சார்ஜ் போட்டுக்கோண்ணே.
ஆ ஓகே மீ. நான் கூட என் அப்பா பார்க்காம ரொம்ப மிஸ் பண்ணேன். எங்கள் அப்பா குரலை கேட்காம எனக்கு கூட ஒரு மாதிரி தான் இருக்குது. பேசணும். ஊருக்கு போகும்போது கூட ஜஸ்ட் ஒரு மெசேஜ் தான் அனுப்பினேன் அப்பாவுக்கு.
எனக்கு எங்கள் அப்பா ஞாபகமாக தான் இருக்குது. Miss you daddy, miss you அப்பா.
அதானே அப்பா மிஸ் பண்ணுவேன், டேடியை மிஸ் பண்ணுவேன், இந்த மம்மியை மிஸ் பண்ணுவியா? உங்கள் அம்மாவை கூட மிஸ் பண்ணுவேன்.
ஆமாம், என்னை யார் அதிகமாக லவ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரையும் மிஸ் பண்ணுவேன். உங்களுக்கு உங்கள் புள்ள, உங்கள் மரும் புள்ள தானே முக்கியம். அவங்க உங்களை மிஸ் பண்ணுவாங்க. நாங்கள் ஏன் பண்ணணும்?
ஆமாம், எனக்கு என் பிள்ளைங்க தான் முக்கியம்.
அப்போ எங்களை ஏன் எதிர்பார்க்குறீங்க?
சரிப்பா, உங்கள் பேத்திக்கிட்ட சொல்லுங்க சொல்ல வேண்டியதை.
விஷயமா தாத்து? என்ன விஷயம் சொல்லு சொல்லு. என்ன விஷயம் சொல்ல போகிறீங்க இந்த பேத்திக்கிட்ட? சொல்லுங்க.
நாளைக்கு நைட்டு உனக்கு ஃப்ளோரிடா போகிறதுக்கு டிக்கெட் போட்டிருக்காங்க. அதனால நாளைக்கு நைட்டு நீ கிளம்பணும்.
என்னடி ஊருக்கு தானே போகிற, அதுக்கே இப்படி அதிர்ச்சி நிற்கிற?
நாளைக்கு நைட் அங்கே இல்லடி, ஃப்ளைட் தான் ஏற போகிற. அதுக்கே இவ்வளோ அதிர்ச்சியாக நிற்கிற, என்ன விஷயம்?
அம்மா நானே இப்போ தானம்மா வந்திருக்கேன். இதோ பாருங்கம்மா, இதுவே நைட்டு மாதிரி ஆயிடுச்சுமா. நான் அப்புறம் எப்படிம்மா நாளைக்கு நைட்டேன்னா நான் காலேஜில் பர்மிஷன்லாம் வாங்க வேணாமாம்மா? அந்த டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண ஓடி வாங்கணும்ல, ஓடி சைன் இல்லாமல் எப்படிம்மா வர்றது? இல்லைன்னா லீவ் கணக்காகிடுமா? லீவ் கணக்கானால் பிரச்சனை தானம்மா ஆகும். ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்களாம்மா டிக்கெட் போடுறதுக்கு முன்னாடி எனக்கு இது ஓகேவா இல்லையா? நினச்சா அவங்க இஷ்டத்துக்கு போட்டுருவாங்களாம்மா. அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு நான் அப்படியே தலையாட்டணுமாம்மா? எனக்கு புரியலம்மா இவங்க கதை. பேசும்போது கூட எதுவுமே சொல்லலையாம்மா. ஏம்மா இப்படி என்ன பண்ணுறாங்க?
என்ன வேலை இருக்கு உனக்கு? இன்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கோ, நாளைக்கு காலையில காலேஜ் போ, வாங்க வேண்டிய சைனை வாங்கு, வந்துடு. நைட்டு தானே கிளம்ப போற. இதுல உனக்கு என்ன வேலை இருக்கு? நீ கேட்டால் சைன் போட்டு குத்துற போறாங்க, அப்புறம் என்ன பிரச்சனை? ரொம்ப பண்றீ நீ, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
தெரியும் தாத்தா, தெரியும். நீ இப்படி தான் பேசுவேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீ அவங்க தாத்தா இல்லை, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பேசுவேன். நீ கெட்ட தாத்தா, ரொம்ப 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 கெட்ட தாத்தா. நீ பேரங்களுக்கு ஏற்ற தாத்தா தான், பேத்திக்கான தாத்தாவே கிடையாது. உன்னை பார்த்துக்கிறது உனக்கு எல்லாம் செய்கிறது பேத்தி. ஆனால் உன் பாசம் முழுக்க முழுக்க உன் பேரங்களுக்கு தான். சுயநல தாத்தா, சுயநல தாத்தா. வா, உடம்பு சரியில்லை, ஊசி போடுமா, மருந்து தேயுமா, எதுக்குன்னா வருவல்ல, தப்பாக பண்ணி விட்ற வா.
ஒரு டாக்டர் தப்பு பண்ணலாமா?
டாக்டர் தப்பு பண்ண மாட்டாங்க, பேத்தி தப்பு பண்ணுவா.
எங்கள் அப்பா மேலே இவ்வளோ கோவப்படுற? நீ ஏதோ போட்டானுங்க என்ன?
ஏ அவங்க என்ன பண்ணுவாங்க? அடுத்த வாரம் டிக்கெட் ஃபுல்லாக இருக்கும், நாளைக்கு ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருக்கும், போட்டு விட்டாங்க. நீ என்ன பண்ண போற? ஏறி உட்கார போற, ஃப்ளைட் போக போற, திருப்பி அங்கே இறங்க போற, அவன் வந்து கூப்பிட்டு போறாங்க. இதுல என்ன உனக்கு ரொம்ப தான் பண்றீங்க?
பரவாயில்ல, பேசு தாத்தா பேசு, எவ்வளோ பேசணுமோ பேசு. என்னதான் இருந்தாலும் பையன் வைத்த பேரை தான் முக்கியம் நிரூபிச்சிட்டல. என்னதான் இருந்தாலும் பையன் பேரன் தான் பெருசுன்னு நிரூபிச்சிட்டல. நிரூபி நிரூபி. என்னதான் பார்த்துக்கிட்டாலும் பொண்ணு வைத்தது பொண்ணு வைத்ததுன்னு சொல்லிட்டேன். சொல்லாமல் சொல்லி காமிச்சிட்டேன் தாத்தா, காமிச்சிட்டேன்.
சரிடி, ஒன்றும் இல்லை, கிளம்பு, ஒன்றும் இல்லை, எல்லாம் பார்த்துக்கலாம். உனக்கு என்ன வேணுமோ சொல்லி தாத்தா செய்யறேன்.
போதும் போதும் நடிச்சது. உங்கள் நடிப்புக்கும் இதுக்கும் ரொம்ப நன்றி.
என்னடி பட்டு வேணும் சொல்லு. அம்மா இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? என்ன வேணுமோ சொல்லு, அம்மா செஞ்சு தரேன். என்ன பண்ணணும்னு சொல்லு.
அம்மா நீங்கள் எதுவும் செய்ய வேணாம், நீங்களே ஊர்லேருந்து வந்து டயர்டாக இருப்பீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏ நான் அதை செஞ்சு தரவா? சொல்லி செஞ்சு தரேன்.
உன் பிள்ளைங்க ஊருக்கு தானே போகிறேன், நீ தான் செஞ்சு தரணும், பின்ன வேறு யார் செய்வா? லிஸ்ட்டு தர செஞ்சு கொடுங்க.
நான் வேணும் ஸ்கூட்ரி செஞ்சு தரேன், என் பிள்ளைங்களுக்கு செய்ய மாட்டேனா?
அம்மா தமிழக்கா நம்ம வீட்டில் இருக்காங்களா இங்கே இருக்காங்களாம்மா?
இங்கே தாண்டி இருக்கா. ஏன்?
அவங்கள கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
ஏ தமிழே, தமிழ் இங்கே வா.
எனக்கா கூப்பிட்டீங்களா?
இல்லைக்கா, நான் தான் கூப்பிட்டேன். எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் உங்க உங்ககிட்ட இருந்து.
என்னடா பண்ணணும் சொல்லு, பண்ணுறேன்.
அக்கா, நான் ஒரு லிஸ்ட்டு எழுதி தரேன், அளவோடு எழுதி தரேன். அது டிரைவரோட கொடுத்துட்டு அவர் வாங்கிட்டு வர சொல்லுங்கள். வாங்கிட்டு வர சொன்னால் தனித்தனி தட்டில் அப்படியே கொட்டி வைங்கக்கா. அது அது நான் எவ்வளோ அளவு போட்டுக்கணும் அதை அப்படியே தனித்தனியாக வச்சுருங்கக்கா. அது கொஞ்சம் ஃபேனில் காத்தாரட்டும், சரிங்களா?
சரிடா பாப்பா, பண்ணிடுறேன். அப்புறம் வேறு என்ன பண்ணணும்?
கருவேப்பிலை கொத்தமல்லி கூட கொஞ்சம் ஃபேனில் அப்படியே காத்தார விடுங்கக்கா. இந்த புதினா எல்லாமே லிஸ்ட்டு போட்டுடுறேன், எல்லாமே கொஞ்சம் காத்தார விடுங்கக்கா. சிலது வறுத்து அரைக்க வேண்டியதை நைட்டே பண்ணிடுவோம். காய வச்சு அரைக்க வேண்டியதை நாளைக்கு கொஞ்சம் வெயிலில் வைங்க. நான் காலேஜ் போயிட்டு வந்துட்டு அரைச்சி பேக் பண்ணிக்கிறேங்க்கா. இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் வீட்டுக்கு போகாமல் எனக்கு கூட இருங்களேன் ப்ளீஸ்.
தெரியும்டா, நேற்றே அம்மா மாமியும் சொல்லியிருந்தாங்க நீ ஊருக்கு போக போகிறேன்ட்டு. அதனால் நீ வேலை ஏதாவது எடுத்துகிட்டு போவேன்னு எனக்கு தெரியும். அதனால் நான் வீட்டில் சொல்லிட்டு தான் வந்துட்டேன். இன்னைக்கு நான் வரமாட்டேன், கவலைப்படாதடா.
ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப thanks thanks தேங்க்ஸ்க்கா. லவ் யூக்கா.
இல்லை தங்க, இப்போ நான் போய் வேலை பார்க்கவா?
சரிங்கக்கா, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள்.
என்னடி லிஸ்ட்டு, என்ன பண்ண போகிற?
நாங்கள் போய் சாப்பிட வேணாவா? சாப்பிட்றதுக்கான லிஸ்ட்.
நீ செமினார் போறியா இல்லை சாப்பிட போக போறியா? லிஸ்ட்டு போட்டு சாப்பாடு எடுத்துன்னு போகிறேன்ற.
அம்மா, இருபத்தி நாலு மணி நேரம் செமினார் நம்ம அட்டன் பண்ண போகிறேன். காலைல போக போகிறேன், சாயந்தரம் வர போகிறேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வேணாவா? செமினாருக்கு லஞ்ச் கட்டிட்டு போக வேணாவா? நைட் வந்து நைட்டுக்கு சாப்பிட வேண்டாவா?
ஏன் அங்கே இருக்கிற சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டேன், இங்கேருந்து எடுத்துன்னு போய் தான் சாப்பிடுவேன்.
சபா சரி, உன் பிள்ளையும் உன் மாப்பிள்ளையும் எட்டு வருஷம் பாவம், அவங்களே சமைச்சி சாப்பிட்டாங்களே. நம்ம இருக்க கொஞ்ச நாளைக்கு சமைச்சி போடலான்னு நினச்சேன். சரி, நீ இவ்வளோ பேசும்போது ஒன்றும் தேவையில்லை, நான் கை வீசிக்கு போகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. போனால் போட்டோம், வீட்டு சாப்பாடு சாப்பிடாத பசங்க எட்டு வருஷமாக கஷ்டப்பட்டாங்களே, நம்ம சமைச்சி போடுவோம்னு யோசித்தேன். நீங்கள் இவ்வளோ ஆர்வமாக பேசும்போது எனக்கு என்ன கவலை? நான் அங்கே இருக்கிறதே சாப்பிட்டுப்பேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, நான் லிஸ்ட்டு கொடுக்கலன்னு தமிழக்கா கிட்ட சொல்லிடுமா.
சரிடி சரிடி, என் பிள்ளைங்களுக்குன்னா ஓகே ஓகே, நான் என்ன வேணாலும் செய்கிறேன். பாவண்டி செஞ்சு போடுறேன்.
என்ன பொடிலாம்டா எடுத்துகிட்டு போக போகிற? என்ன எடுத்துகிட்டு போக போகிற?
ஒன்றும் இல்லைம்மா, மசாலா ஐட்டமும் கொஞ்சம் பொடி ஐட்டமு, அதுக்கப்புறம் என்ன மாவு ஐட்டமும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அங்கே எப்படியும் கருவேப்பிலை கொத்தமல்லி புதினாலாம் இருக்காது, அவங்க எப்படியும் அதெல்லாம் செய்ய போகிறதெல்லாம் வாங்க போகிறதும் இல்லை. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஃபேனில் ஆற வச்சு அதை ட்ரையாக எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் டேஸ் கூட அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்ல, அது மாதிரி தாம்மா. அப்புறம் ஊறுகாய், அப்பளம், வத்தல், நீங்கள் போட்டிங்களே வடுமாங்காவும் மோர் மிளகாவும், இதெல்லாம் வேணும்.
சரி, வத்தல் அப்பளம் இப்போ தான் நான் போட்டேன், அது ரெடியாக தான் இருக்குது. வடுமாங்க மோர் மிளகா கூட சரி. ஆனால் ஊறுகாய் போடலையே இந்த வாட்டி.
அதான் எனக்கு தெரியுமே, நீங்கள் ஊருக்கு போகிறதுனால இதெல்லாம் மட்டும்தான் பண்ணீங்க, ஊறுகாய் போடலைன்ட்டு. சித்ராண்டிக்கிட்ட சொன்னேன், ரெண்டு ஊறுகாய் அவங்க எனக்காக ஸ்பெஷலாக போட்டு தரேன்னு சொன்னாங்க. போட்டு வச்சுட்டேன்னு ஃபோனும் பண்ணிட்டாங்க. அப்புறமா நாளைக்கு காலேஜ்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
ஓ, முன்னாடி சித்திரா கிட்ட சொல்லிட்டேன்.
ஆமாம்மா, நீங்கள் தான் சொன்னீங்களே ஊருக்கு போயிட்டு வந்தால் ஊறுகாய் போட போகிறேன்னு சொன்னீங்கல்ல. இங்கே மம்மியும் இந்த வாட்டி ஊறுகாய் போடலை சொல்லிட்டாங்க.
அவங்களும் வந்து ஊரில் ஆயா போட போகிறாங்க, அதனால் எதுவுமே நான் போடல, வத்தல் ஊறுகாய் எதுவுமே போடலைன்னு சொல்லிட்டாங்க. ஆயா கேட்டால் திருவிழா முடிஞ்சு தான் போட போகிறேன்னு சொன்னாங்க. அதனால் இங்கேருந்து எதுவும் வராதுன்னு தெரிஞ்சிடுச்சு. சரி, நீங்கள் ஊருக்கு கிளம்புற அவசரத்தில் உங்களை எதுக்கு டார்ச்சர் பண்ணணுன்றதை சித்தனாட்டிக்கிட்ட சொன்னேன்.
சரி சரி,
நீங்கள் அப்பளம் அதெல்லாம் மட்டும் கட்டி வைங்க, நான் அதை எடுத்துக்கிறேன், அவ்வளோதாம்மா. நாளைக்கு வரும்போது சித்ராண்டிக்கிட்ட வந்து ஊறுகாய் வாங்கிட்டு வந்துடுவேன், அந்த வேலையும் ஓகே ஆகிடும். ஆனால் மீ நீ சுயநலம் தான், உன் பையனுங்களுக்குன்னு உடனே செய்கிறேன்னு வரல, இதே எனக்காக ஏதாவதுனா செஞ்சுருக்க மாட்டேல்ல?
ஆமாம், உனக்கு எதுக்கு செய்யணும்? அவங்க தான் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு செய்யறேன்னு சொன்னதுனால உதவி பண்ணுறேன்னு. இல்லைன்னா உனக்கு பண்ணவே மாட்டேன்.
நீ கூட சுயநலம் தான் மீ, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்கள் வேலையை நாங்களே பார்த்துக்குறோம். எனக்கு அப்படி ஏதாவது தேவைன்னா எங்கள் அம்மா செய்வாங்க, நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்களும் உங்கள் அப்பாவும் உங்கள் பிள்ளைங்க கூடவே இருங்க.
ஏன்டி என்னையா வந்து இருக்கிற?
என்ன தங்கம் வேணும் சொல்லு, அம்மா செய்கிறேன், அதை கட்டி வச்சிடறேன். வேறு என்ன வேணும் சொல்லு, அரைக்கிறதெல்லாம் கூட அம்மா நாளைக்கு அரைச்சி வைக்கணும்னு அரைச்சி வைக்கிறேன். எந்த வேலையும் இல்லை. என்ன
பரவாயில்லம்மா, அது காயட்டும், நான் வந்து பார்த்துக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தாத்தா உன் பேரண்ட்டை நான் மன்னிக்கவே மாட்டேன், உன்னையும் மன்னிக்க மாட்டேன்.
எப்படி என் குழந்தைங்கள என்னையும் மன்னிச்சுட்ரி.
நான் போய் இப்போ ட்ரெஸ்ஸாவது எடுத்து வைக்கிறேன், லிஸ்ட்டை தமிழக்கா கிட்டே கொடுத்துட்டு ட்ரெஸ்ஸை எடுத்து வைக்கிறேன். மளிகை சாமான்லாம் வரத்துக்குள்ளே ட்ரெஸ்ஸாக பேக் பண்ணி வைக்கிறேன். ஆமாம், வீடு என்ன அமைதியாக இருக்குது? சில டிக்கெட்டுங்களாம் ஆளே காணும் போல்.
அவங்க கடைக்கு போயிருக்காங்க நாளைக்கு.
அதான் இப்போ ஊர்லேருந்து வந்தாங்கல்ல, அதனால கடைக்கு போயிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏம்மா?
வந்துட்டேன்ப்பா.
உங்களுக்கு ஊர் சுத்த சொல்லியா தரணும்? சரி சுத்தட்டும், வீட்டில் ஆள் இல்லைன்னா நிம்மதி தான், நான் ஜாலியாக இருக்கலாம்ல. வந்தோடனே அங்கே வந்துடுறேம்மா, அதுக்குள்ளே என்னென்ன வேலை முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு வரேம்மா. மசாலா கூட அந்த வீட்டில் எடுத்துகிட்டு வந்து தர சொல்கிறேம்மா, இங்கேருந்து கொட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த வீட்டில் வைக்கட்டும்.
ஏய் வாங்கி எடுத்துகிட்டு வர சொல்லு, நான் கொட்டி வைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே காத்தா இருக்கு, நீ அங்கேயே அரைச்சிக்கோங்க, நீ திருப்பிலாம் வர தேவையில்ல. ட்ரெஸ்ஸு எடுத்துக்கணுமா, என்னென்ன எடுத்துக்கணுமோ பேக் பண்ணி வச்சுட்டு வா, மற்றதெல்லாம் அங்கே பார்த்துக்கலாம்.
சரிம்மா, நானும் வந்துடுறேன் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு. இவங்க ரெண்டு பேரும் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? பா, செமினாருக்கு தான் டைம் இருக்குல்ல, இவ்வளோ அவசர அவசரமாக எதுக்கு டிக்கெட் போட்டாங்க? என்னை வெறுப்பேற்றுறாங்க, கோவப்படுத்துகிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு கிளம்பணும், எப்படி முடியும்? எவ்வளோ வேலை இருக்குது எனக்கு. இப்போ எந்த வேலைன்னு செய்வேன், எந்த வேலைன்னு பண்ணுவேன்? என்னை ஏன் தான் இப்படி கிறுக்கு பிடிக்க வைக்கிறாங்களோ எனக்கு தெரியல. அப்படி என்ன எனக்கு புரியல. ரெண்டு பேரையும் நேரில் பார்த்தா நல்லா குமுறு குமுறுன்னு குமுறுன்னு அளவுக்கு வெறுப்பேற்றுறாங்க. எங்கே அந்த ஃபோனு? அவங்கள திட்டினாதே ஆத்திரம் அடங்கும், இல்லைன்னா எனக்கு கோபம் வெறி குறையவே குறையாது. இவனுங்களை மரியாதை போயிடுமோன்னு பயமாக இருக்குது இவங்க பண்ணுற கடுப்புக்கு. ஒரு நாளுக்குள்ளே நான் எவ்வளோ நாள் வேலை செய்வேன்? ஒரு நாள் கூட இல்லை, நைட்டு ஓடிடும். இப்போது காலையில் காலேஜ் போனால் அவனுங்க விடவும் மாட்டானுங்க, வெறுப்பேற்றி வேலை வாங்கிட்டு தான் சைனை போட்டு அனுப்புவாங்க. அவங்க அங்கே டார்ச்சர் பண்ணுவாங்க. வந்தோடனே நான் என்ன பண்ணுவேன்? இப்போ எவ்வளோ பண்ணுறது? கடவுளே முடியல. அந்த ஃபோனை எட முதல்ல. இவங்க ஃபோனை எடுத்தீங்கன்னு வைங்களேம்மா, அவனுங்க ரெண்டு பேரும் இப்போ வாங்க போகிறீங்க பாருங்கள் திட்டு, ஜென்மத்துக்கும் மறக்கக்கூடாது.
என்னடா பண்ணிட்டு இருக்க? கேம் தான் மச்சான், வேற என்ன பண்ண போறேன்? காலையிலே.
ஆனால் குரலை கேட்டால் மாறிடுவேனே. மாறாதடி மாறாத, கோவத்தை அப்படியே வச்சுக்கோ, அப்படியே திட்டிட்டு காதில் குரலை வாங்கவே வாங்காத.
என்ன பண்ணிட்டு இருக்க?
கேம் விளையாடிட்டு இருக்க மாப்பிள்ள, வேற என்ன பண்ணுவேன்? கேம் தான் விளையாடுவேன். என்னை பற்றி தெரியாதா?
காலங்காத்தாலேயே கேம், வேற வேலையே இல்லையாடா. கேம் பைத்தியம், சைக்கோடா நீ கேம்ல.
அதெல்லாம் ஒரு த்ரில், அதெல்லாம் விளையாடுறவங்களுக்கு தான் தெரியும். உன்ன மாதிரி வேஸ்ட் பசங்களுக்குலாம் தெரியாது.
இந்த மாதிரி மொக்க கேம் விளையாடுறதுக்கு நான் வேஸ்ட் பையனாவே இருந்துட்டு போறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி, என்ன விஷயம்? என் மாப்பிள்ளை சீக்கிரமாக எழுந்துட்ட, எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிட்ட, ஒன்றும் புரியலையே.
என்னன்னு தெரியலடா, ஒரு மாதிரி குழப்பமா இருந்துச்சு, தூக்கமே வரல, எழுந்துட்டேன். சரி எழுந்துட்டேன்னு ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டேன்னா பிரேக்ஃபாஸ்ட்டும் செஞ்சுட்டேன். சரி இதெல்லாம் பண்ணிட்டோமே, நீ மட்டும் ஏன் தூங்கணும்னு உன்னையும் எழுப்பி விட்டேன். அவ்வளோதான். இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு ரெடியாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆஃபீஸ் போக வேண்டியதான்.
இன்னும் கொஞ்சம் லேட்டாகவே எழுப்பியிருக்கலாம். இங்கேருந்து நம்ம ஆஃபீஸ்க்கு இன்னும் எப்படியும் ரெண்டு ஹவர் கழிச்சு தான் கிளம்புவோம். இது கொஞ்சம் ஓவராக தான் இருக்கு.
சீக்கிரம் எழுந்துக்கிறது நல்லதுதான், ஒன்றும் தப்பு இல்லை. என் கூட பேசு, கேமை தூக்கி அப்படி போடு.
சரிடா மாப்பிள்ளை, பேசுகிறேன்.
நான் என்னடானா என் பொண்டாட்டி உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன முடிவு எடுப்பா, வருவாளா வரமாட்டாளான்னு குழம்பிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு தங்கச்சி வருதா வரலையான்னு கவலை இல்லை. கேம் கேட்டால் அண்ணன் நான் தான் உலகத்துலேயே நம்பர் ஒன் அண்ணன் பீத்திக்க வேண்டியது வேற.
அதான் உன்கிட்ட சொன்னேன்ல, அதெல்லாம் என் தங்கச்சி வருவா. அவளுக்கு ஆல்ரெடி அந்த சந்தேகம் இருக்குது தானே. அப்படியே அவ கே அவள் கேட்டான்னு நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவள் வருவான்னு அர்த்தம்.
யோசிப்பாடா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுங்க பண்ணுற அலப்பறை இருக்குல்ல, அதில் அவள் மாறிடுவாடா. அதான்டா பிரச்சனை எனக்கு. அதுதானே இப்போ பயமாக இருக்குது. அவள் இப்போ வந்துட்டாளா வரலையான்னு வேற தெரியல, இன்னும் அது பயமாக இருக்குது. என்னடா காலையிலே ஃபோன் வருது கையிலா?
இல்லை, என் தங்கச்சி.
தெரிஞ்சிருச்சு என்ன பிரச்சனையோ, என்ன சொல்ல போறாலோ. வக்கு வக்குன்னு இருக்கே, இதை ஸ்பீக்கரில் போடுறேன்.
இந்த வீட்டில் என் ஃபோன் ஸ்பீக்கரில் தான் வாழுது, வேறு எப்படி வாழுது? போடுறேன், வெயிட் பண்ணு.
பேசுனது போதும், மூடிட்டு அட்டன் பண்ணு.
எஸ் மைலா, உடனே பண்ணுறேன். ஹலோ, சொல்கிறா, எப்படி இருக்க?
ஹலோ, என்ன சொல்லணுன்றீங்க? சொல்லுங்கள், சொல்கிறேன்.
சொல்கிறதுக்கு எவ்வளோ இருக்குது, என்ன சொல்லணும்னு கேட்குற? அன்றைக்கி பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒழுங்காக போயிட்டீங்களா? பத்திரமா போனீங்களா? பத்து நாள் கேம்ப் எப்படி இருந்துச்சு அதெல்லாம் சொல்லு. எப்போ வந்த, எப்போ ஃப்ளைட் ஏறின, வீட்டுக்கு வந்த கதை இதெல்லாம் சொல்லு. எவ்வளோ கதை இருக்குது, பத்து நாள் கதை இருக்குது. என்ன சொல்லணும்னு கேட்குற?
அதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்? அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது.
ஒரு வேளை லூசு வரது தெரிஞ்சிட்டு இருக்குமோ, அதான் இப்படி பேசுகிறாளோ, என்ன முடிவெடுத்திருப்பான்னு தெரியலையே. ஆனால் லூசு வரது தெரிஞ்சா அவள் ரியாக்ஷன் இப்படி இருக்காது. என்னன்னே புரியல, ஏன்டா இப்படி குழப்பறா? என்னதான்டா இருக்கும், என்னவா இருக்கும்?
அவனே அது தெரிஞ்சிருந்ததுன்னு வையேன், ஃபோனில் ஹலோ சொல்லுங்கன்னே வந்திருக்காது. கழுவி கழுவி ஊற்றிருப்பான் நம்மளை.
இது வேற ஏதோ இரு, என்னன்னு பார்ப்போம். இமேஜினேஷனை கொஞ்சம் குறைச்சிக்கோ.
ஆனால் அதுவும் சரிதான்டா. அது தெரிஞ்சிருந்தா அவர் ரியாக்ஷனே வேறு தான். ஆனால் இப்போ இது என்னன்னு தெரியலையே.
ஏண்டா ஏன் இவ்வளோ ஒரு மாதிரி ரூடாக பேசுகிற? என்னாச்சு? என்ன பிரச்சனை சொல்லு அண்ணா கிட்ட.
உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? அறிவு இருக்கா? ஏன் இப்படி பண்ணுறீங்களா? அறிவு எங்கன்னா கைட்டு வச்சிட்டிங்களா? எனக்கு புரியல. நீங்கள் முட்டாளா இல்லை முட்டாள்தனமாக யோசிக்கிறீங்களா? இல்லை நீங்கள் யார்? சைக்கோவா? என்னதான் உங்கள் பிரச்சனை? ஏன் என்னை இப்படி பண்ணுறீங்க? என்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? டார்ச்சருங்களா இருக்கீங்களா? என்னதான் உங்களுக்கு வேணும்? எனக்கு புரியல.
டேய், நீ இப்படி திட்டுற அளவுக்கு நாங்கள் என்னடா பண்ணோம்? நாங்கள் எதுவுமே பண்ணலையேடா, எனக்கு புரியலையேடா, ஏன்டா இப்படி திட்டுற?
இல்லை, நானே இப்போ தான் வந்தேன். இப்போ டைம் என்னன்னு தெரியும்ல. நாளைக்கு நைட் ஒரு ஃப்ளைட்னா கொஞ்சமாவது யோசிக்க மாட்டிங்களா? நான் அங்கேருந்து எவ்வளோ டயர்டாக வந்திருக்கேன் தெரியுமா? இப்போ நான் என்னென்னு ரெடி ஆகுறது, என்னென்னு பேக் பண்ணுறது, என்னென்னு கிளம்புறது எனக்கு புரியல. நான் காலேஜுக்கு இப்போது இந்த கேம்புக்கு போனதை பற்றியே எதுவுமே சப்மிட் பண்ணலை. இப்போ பத்தாததுக்கு ஓடி பர்மிஷன் வாங்கணும். எனக்கு எந்த டாக்குமெண்ட்டுமே என்ன எடுத்துகிட்டு போகணும் எதுவுமே தெரியாது. நான் இப்போ என்ன எடுத்து என்ன ஓடி வாங்குவேன் எனக்கு புரியல. அதுக்கு என்ன அலைய வைப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் என்னை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? நான் என்ன எடுத்துக்கிறது? இப்போ காலேஜ்க்கு என்ன எடுத்துகிட்டு போகிறது, என்ன கேட்குறது, எப்படி கேட்கணும், எனக்கு எதுவுமே தெரியல. என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? ஒரு ரெண்டு நாள் தள்ளி போட்டால் என்ன?
சாரிடா, நெக்ஸ்ட் வீக்கில் டிக்கெட் இல்லையா? இந்த டிக்கெட் போச்சுன்னா அதுக்கப்புறம் செமினார் போயிடும்ன்றதுனால போட்டுட்டோம்டா. நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சைன் தானே, நீ போய் கேட்டால் தந்துடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடு.
சரி, அந்த செமினாரில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்களா? அதெல்லாம் எனக்கு மெயில் பண்ணிட்டீங்களா? அதையாவது பண்ணிங்களா இல்லையா? நான் அதை வேறு பிரிண்ட் எடுக்கணும்ல. அங்கே நான் என்னென்ன எடுத்துகிட்டு வரணும்னு கூட எனக்கு தெரில. ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? செமினாரு தள்ளி போயிடும் அதானே? செமினாரு மிஸ் ஆகிடும் நான் நாளைக்கு கிளம்பலினா அதானே?
ஆமாம், செமினார் மிஸ் ஆகிடும்ல, அதான். இல்லைன்னா நாங்கள் ஏன்டா அவசரப்படுத்த போகிறோம், உனக்கு தெரியாதா?
செமினாரு மிஸ் ஆகிடும். தயவு செஞ்சு எல்லார்கிட்டேயும் சொல்கிற ரீலை என்கிட்ட ஓட்டுனீங்கன்னு வைங்க, நான் டென்ஷன் ஆகிடுவேன். நிஜமாக உங்கள் ரெண்டு பேர் மேலே அவ்வளோ கோவமாக இருக்குது எனக்கு. இப்போது நேரில் மட்டும் ரெண்டு பேரும் இருந்தீங்கன்னு வைங்களேன், உருட்டுக்கட்டை எடுத்து துரத்தி துரத்தி அடிக்கிற அளவுக்கு கோவமாக இருக்கேன். தயவு செஞ்சு எல்லார்கிட்டையும் சொல்கிற போய் என்கிட்ட சொல்லாதீங்கன்னு.
காலேஜில் பெர்மிஷன் வாங்கணும் அவ்வளோதானே. நான் வேணா வாங்கட்டுமா? உங்கள் பிரின்சிபல் கிட்ட தானே நான் பேசுகிறேன். அப்புறம் என்ன, சும்மா எல்லாத்துக்கும் கத்தக்கூடாது. இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோ. இப்போ என்ன நாளைக்கு கிளம்புறதுல உனக்கு என்ன ட்ரெஸ் எடுத்துக்க வச்சுக்க போகிற அவ்வளோதானே. காலையில் போனோடனே சைன் போட்டு கொடுக்க போகிறாங்க. உனக்கு எல்லாம் மெயில் பண்ணிட்டேன், சைன் போட்டு வாங்க போகிற அவ்வளோதானே. இதில் என்ன சும்மா கத்திட்டு இருக்க?
உங்கள் ஹெச்ஓடி கிட்ட நான் பேசிட்டேன், போதுமா? அவர்கிட்ட டீட்டெயில் எல்லாம் சொல்லிட்டேன். என்னென்ன டாக்குமெண்ட் வேணுமோ நானே அனுப்பிட்டேன். எல்லாமே மெயிலில் சரண்டர் பண்ணியிருக்கேன். நீ இங்கே எடுத்துகிட்டு வர வேண்டியது, நீ இங்கத்துக்கு என்ன சப்மிட் பண்ணணுமோ அது சைன் வாங்க வேண்டியது எல்லாமே எல்லாத்தையும் எடுத்து பிரிண்ட் எடுத்துக்கோ. ரெண்டு காப்பியில் சீல் வாங்கிக்கோ, அவ்வளோதான். சீலில் சிக்னேச்சர் வாங்கிட்டு எடுத்துட்டு வா. அப்படியே ஸ்கேன் பண்ணி ஒரு மெயில் எனக்கும் அனுப்பிடு, அவ்வளோதான். சிம்பிள். இதுக்கே இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறேன்னு எனக்கு புரியல.
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks. இந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கல்ல பா. உங்கள் பெரிய மனுஷ தன்மைக்கும் உங்கள் பெருந்தன்மைக்கும் மிக்க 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 நன்றி. போதுமா? இன்னும் வேறு ஏதாவது சொல்லணுங்களா?
என்ன தாண்டி பிரச்சனை? ஏன்டி இவ்வளோ காண்டா பேசுற? ஏன் இங்கே வரதுல உனக்கு என்ன பிரச்சனை? எங்ககிட்ட தானே வர, ஏன் இப்படி பண்ற?
நான் ஆல்ரெடி ரெண்டு நாளாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு புரியுதா இல்லையா என் பெயின்? ஏன் இப்படி பண்ணுறீங்க? மேலேருந்து கீழே வந்து, கீழேருந்து ஒரு கிராமத்துக்கு வந்து, அந்த கிராமத்துலேருந்து சிட்டிக்கு வந்து, அப்புறம் சிட்டிலேருந்து நான் ஃப்ளைட் ஏறி இங்கே வந்திருக்கேன். இப்போ தான் இங்கே வந்தேன். உடனே திருப்ப திருப்ப எனக்கு ஒரு மாதிரி சுத்த விடுறீங்க. எனக்கு இதுவே டயர்டாக இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு அது புரியுதா? ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிருப்பேன்ல, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் என்னை பற்றி யோசிக்கவே மாட்டீங்க. தெரியும் எனக்கு, உங்ககிட்ட பேசினா இப்படி சாஃப்ட் ஆகிடுவேன். வேணாண்டி, சாஃப்ட் ஆகிட்டா மாற்றிடுவானுங்க. ரூடாகவே இரு இரு இரு.
இங்கே வந்து எடுத்துக்கோ அந்த ரெஸ்ட். அதில் என்ன இருக்கு? இங்கே வந்ததுக்கப்புறம் நீ நல்லா ரெஸ்ட் எடு. உன்னை யாரும் எந்த வேலையும் வாங்க போகிறது இல்லை. அப்புறம் என்ன?
அந்த ரெஸ்ட்டை நான் இங்கே எடுத்துகிட்டு வருவேன்ல, அதை எதுக்கு நான் அங்கே வந்து எடுக்கணும்? அதை நீங்கள் யோசிக்க மாட்டீங்க? லூசு பயலுங்களா.
டேய் என்னடா கோவத்தில் லூசு பையலங்கள்லாம் சொல்கிற?
எனக்கு உங்கள் மேலே இருக்கிற கோவத்துக்கு என்னென்ன வார்த்தை வரும்னு தெரியாது. தயவுசெய்து கம்முன்னு இருந்துருங்க. ஏதாவது விளக்கம் கொடுக்குறேன்னு மட்டும் தயவுசெய்து எதுவும் பேசிடாதீங்க, நான் டென்ஷன் ஆகிடுவேன்.
செமினார் மிஸ் ஆகிடும் தான் போட்டேன். ஏன் இப்படி பண்ற? செமினார் முக்கியம் இல்லை, அதுக்காக தான் போட்டேன். சும்மா பண்ற.
இப்போ நான் நாளைக்கு வரலைன்னா செமினார் மிஸ் ஆகிடும். அதானே? அதானே? உண்மையை சொல்லுங்கள்.
அது வந்து ஆமாம், நாளைக்கு நீ வரலன்னா செமினார் மிஸ் ஆகிடும், அதுக்கு தான் போட்டேன். இப்போ என்ன? செமினார் முக்கியம் தானே, அதுக்கு தானே போட்டேன். அதுக்கே எப்படி கத்துற?
உங்ககிட்ட பேசணுன்னு வைங்க, எனக்கு தலைவலி அதிகமாகவும் டென்ஷன் அதிகமாகவும். தயவு செஞ்சு இதுக்கு மேலே நான் ஆர்கியூமெண்ட் பண்ணவே விரும்பலை. ஆனால் அவ்வளோ கோவத்தில் இருக்கு. ஆனால் நேரில் நிஜமாக நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட வாங்குவீங்க பாருங்கள். உடம்ப தேத்தி வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். எப்படி அடிப்பேன்னு எனக்கே தெரியாது, அந்த அளவுக்கு கோவமாக இருக்கேன் சொல்லிட்டேன். இப்போ உங்ககிட்ட பேசுனேன்னு வைங்களேன், இன்னும் டென்ஷன் ஆனு வச்சுக்கோங்களேன், எனக்கு என் வேலைலாம் கெட்டு போகும். எனக்கு அவ்வளோ வேலை இருக்குது, ரெஸ்ட் எடுக்க கூட டைமே இல்லை. என்னை வெறும் பேத்துறீங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் உங்களை வேண்டாம், இதுக்கு மேலே பேசினா என் வேலை கெட்டுரும். நான் வைக்கிறேன். தயவு செஞ்சு ஒரு வாட்டி மெயிலை செக் பண்ணுங்கள், எல்லாமே எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்துட்டீங்களான்ட்டு. திருப்பி நாளைக்கு ஏதாவது ஒரு பேப்பர் மிஸ் ஆகிடுச்சின்னு என்னை வெறுப்பேற்றுனீங்கன்னு வை, டென்ஷன் ஆகிடுவேன். ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிவிட்டு இன்னொரு வாட்டி கூட அனுப்புங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். அவ்வளோதான், வைக்கிறேன்.
டபுள் செக் பண்ணி தான் அனுப்பியிருக்கேன். ஒன்றுத்துக்கு நாலு வாட்டி பார்த்துட்டேன். நான் அனுப்புனது மட்டும் பிரிண்ட் எடுத்து ரெண்டு காப்பி சைன் வாங்கினா சீல் வாங்கினா போதும். ஓகேவா? வேறு எந்த வேலையும் நீங்கள் பண்ண தேவையில்ல. பெர்மிஷன் வந்து நான் வாங்கிட்டேன்ல, நீங்கள் யார்கிட்டயும் எந்த எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்க தேவையில்ல. நீங்கள் டாக்குமெண்ட் நீட்டுங்க, அவங்க சைன் போட்டு கொடுத்துருவாங்க. உங்கள் ஹெச்ஓடியை கூட உங்கள் பிரின்சிபல் கிட்டேயும் வாங்கி கொடுத்துருவாரு. நான் அப்படி தான் பேசியிருக்கேன். சரிங்களா? அதனால உங்களுக்கு அலையிற வேலை கூட கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டாம். புரிஞ்சுதா?
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks. உங்களோட அன்பான இந்த குணத்துக்கும் கைண்ட்னஸான உங்கள் பிஹேவியருக்கும் உங்களோட நல்லெண்ணத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. இவ்வளோ பெருந்தன்மையான வேலை பண்ணியிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி சார். நன்றி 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 சார். சார்
சார் சாருன்னு வெறுப்பேத்துற வாங்க போகிற பாரு, என்னை ரொம்ப வெறுப்பேற்றிட்டு இருக்க. நேரில் மாட்டினன்னு பைக்கு வாங்குவ பாரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்ன சார் கொடுக்க போகிறீங்க? எவ்வளோ கொடுக்க போகிறீங்க? கொடுங்க, வாங்கிக்கிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கொடுங்க பார்ப்போம், வாங்கிக்கிறேன்.
இங்கே வாங்க, எட்டு வருஷத்துக்கு சேர்த்து வச்சு வச்சிருக்கேன் நிறைய தான். நேரில் பார்த்தோன்னே எல்லாத்தையும் கொடுக்குறேன். ஓகேவா? இங்கே வந்தீங்கன்னா நிறைய கொடுக்குறேன். ஓகேவா?
சரிடாண்ணா, எனக்கு இங்கே நிறைய வேலை இருக்குது, நான் வச்சிடுறேன். வேறு எதுவும் எனக்கு பேசுகிறதுக்கு டைமும் இல்லை, வேறு எந்த விஷயமும் நான் தெரிஞ்சுக்கவும் விரும்பலை. நான் வச்சிடுறேன். Bye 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 bye.
ஓ, அப்போ புரிஞ்சிடுச்சு. அதுக்கு தான் வைக்க பார்க்குறீங்க. புரிஞ்சிடுச்சுல்ல? எனக்கு அது போதும். இங்கே வாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். சரிங்களா?
டேய், நான் அவளோட அண்ணன், என் முன்னாடி நீ என்ன பேசிகிட்டு இருக்க?
ஆனால் எனக்கு நீ மச்சான் தானே மச்சான், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மச்சான், பிரச்சனையும் இல்லை.
டேய், என்னை ரொம்ப படுத்துறடா, நீ ரொம்ப படுத்துற.
பா, பதிலே கேட்காம பட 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 புரிஞ்சுட்டு வச்சுட்டாடா அவளை.
தப்பு பண்ணது நாம, அப்புறம் அவளை திட்டுற. சொன்ன மாதிரி டயர்டாக தானே இருக்கும்.
இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம்டா.
ஏய், அவளுக்கு அங்கே டைம் இருக்குது தானே, ஆனால் நம்ம பண்ணது தப்பு தானே.
ஏய், எனக்கு அவளை பார்க்கணும், அவ்வளோதான். அவள் குரல் கேட்டதுலேருந்து எனக்கு எப்போ பார்ப்போம்னு இருக்குது, அவ்வளோதான். இங்கே வந்தோன்னு நான் சமாதானப்படுத்திப்பேன்.
அவள் கத்துறதை பார்த்தா சமாதானம் ஆகிற மாதிரியா தெரியுது உனக்கு?
அதில் என்ன பார்த்தா ஆயிடுவா, அதை நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகேங்களா மச்சான்? நீங்கள் கவலைப்படாதீங்க.
அப்போ இப்போ வரைக்கும் தாத்தா சொல்லலை போல சிவா வரதை பற்றி. அது தெரிஞ்ச என்ன என்ன பண்ணுவாளோ, அது தெரியாமலே அவள் இவ்வளோ கற்று கத்துறா.
தெரிஞ்ச பிரச்சனையாக வந்தால் தாத்தா சொல்லலைன்னு நினைக்கிறேன். நாளைக்கு கிளம்பும்போது சொல்லிக்கலாம்னு யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி இப்படின்னா சமாளிச்சிடலாம்னு யோசிச்சிருப்பாரு போல.
ஆனால் அவள் கிளம்புறதா இருந்தால் அப்படி ஒரு அலப்பறை பண்ணியிருப்பாளேடா, அதை வச்சு அவள் கண்டுபிடிச்சிருக்கலாமே. அப்புறம் எப்படி தெரியாமல் இருக்கு?
அது பக்கத்தில் இருக்கவங்க ஆய விட்டு போகிறதுக்கே அவள் இவ்வளோ பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். இங்கே வருது, எத்தனை பெட்டியை தூக்கிட்டு வருதோ. அது ஏன் தான் எல்லாத்துக்கும் பெட்டியை தூக்குதோ எனக்கு புரியலடா. அப்படி என்னதான் இருக்குமோ அந்த பெட்டியில், எனக்கு அதுவும் தெரியல.
ஆமாண்டா, எனக்கு தெரிஞ்சது ஒரு ஷாப்பிங் போயிட்டு நாலு பேக் ரெடி பண்ணோம் ஷாப்பிங்லேருந்து. அந்த நாலு பேக்கை அப்படியே தூக்கிட்டு வரும் பாரு, கூட என்னென்ன போட்டு எடுத்துகிட்டு வருதோ. அதனால் அது எனக்கு தெரிஞ்சு இப்போ வீட்டில் இல்லை, அதனால் இவளுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
அவள் வெளியே போனான்னா எப்படி தான் அவளை பேக் ரெடி பண்ணுறாளோ எனக்கு தெரியலடா. அப்படி என்னதான் வச்சிருப்போலோ அதை நினச்சாலே நம்ம ஒரு ஷோல்டர் பேக்லேயே மொத்தத்தையும் முடிச்சிடுறோம்.
ஆ கட்டிக்க போகிறவன் பாவம் தான்டா.
அதை கட்டிக்க போகிறோம் ஃபீல் பண்ணோம். நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ அவளுக்காக ஃபீல் பண்ணல, கூட வர போகிற என் பொண்டாட்டிக்காக ஃபீல் பண்ணேன். போதுமா?
அப்படி அப்படி அப்படி
ஆ அவ கூட வர போகிற என் பொண்டாட்டி நினச்சி ஃபீல் பண்ணேன். நான் இதுக்கு அவளுக்காக ஃபீல் பண்ண போகிறேன்? இவ தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன ரியாக்ஷன் கொடுப்பான்னு நினச்சாதான்டா பக்கு பக்குன்னு இருக்கு. அதை நினச்சாலே வயிறெல்லாம் கலக்குதுடா. வருவாளா வரமாட்டலா? இப்போ வரைக்கும் ஏன்டா வேணும் அந்த கேள்விக்குறியே வச்சிருக்கா. வருவான்னு ஒரு நம்பிக்கையே வரமாட்டேந்தேடா.
கவலைப்படாத, வருவா. இப்போ நம்ம சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பலாம். நமக்கு வேலை இருக்குல்ல, நம்ம போய் அதை பார்ப்போம்.
ஆண்டா மச்சான், அங்கே போனாதான் டைவர்ட் ஆகும். இல்லைன்னா இதை யோசிச்சுட்டு இருப்பேன். வா கிளம்பலாம்.
ஓகே மாப்பிள்ள, வா போகலாம்.